நாம் தமிழர்ல இப்போ seeman ஐ தாண்டி சாட்டை துரைமுருகனை முன்னிறுத்தப்படுறாரா?
அண்ணன் seeman ஐ தாண்டி யாரும் அங்கே முன்னிற்க வாய்ப்பே இல்லை. அவருடைய உயரத்தை ஒப்பிடும்போது மற்றவருடைய யார் உயரமும் அந்த கட்சிக்குள்ள அவ்வளோ பெரிய உயரம் இல்லை. இன்னும் அவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அவரை உள்வாங்கி வளர்ந்து கொண்டிருக்கிற பேச்சில் அவர் மாதிரியே பேசுகிற தம்பிகள் இருக்காங்க. எங்கள் கட்சியில்
சாட்டையை தாண்டி நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
வாண்டடா சாட்டையை முன்னிறுத்துறீங்களோ seeman வந்து இப்போ?
நான் இதை யாரையுமே வந்து திட்டமிட்டு முன்னிறுத்துறதோ இல்லை திட்டமிட்டு மறைக்க வேண்டிய தேவையோ கட்சிக்கு இல்லை. இப்போ சாட்டை துரைமுருகன் கூட நிறைய வீடியோ பேசுறாரு, நிறைய சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கு, அதன் அடிப்படையில் முன்னிலை பெறுகிறாருன்றது ஒரு பார்வை. ஆனால் இன்னொரு கேள்வி அதோட கூடவே எழுது, இது வந்து வேறொரு கட்சியின் செயல் திட்டமாக கூட இருக்கலாம். பொலிட்டிக்கலாக ஒரு கட்சி இன்னொரு கட்சியை உடைக்கணும் தானே பார்க்கும் அரசியல் ரீதியில். அப்படி திமுகவிற்கு நாம் தமிழரை உடைக்க வேண்டிய நெருக்கடி இருக்குது, தேவை இருக்கிறது.
அப்ப நாம் தமிழர் அவ்வளவு வீக்கா இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
உடைக்க இல்லை, வீக்காக இருக்கிற கட்சி காணாமலே போயிடலாம்.
வீக்கா இருக்க கட்சியை தானே உடைக்க பார்ப்பாங்க.
திமுகவிற்கு வந்து நாம் தமிழருக்குள்ள சிக்கல் இருப்பது போலும், அது வந்து ஒரு நம்பகத்தன்மையற்ற கட்சியுமா அதை நம்ப முடியாதுன்றது போலும் ஒரு தோற்றத்தை உண்டு செய்து பார்த்து விட முடியுமா அப்படின்ற முயற்சியில தான் இதை தொடர்ச்சியா முன்னெடுக்குது. அதுக்கு திருச்சி சூர்யா கருவின்னு நான் பார்க்கிறேன்.
இப்ப இந்த ஆடியோ திருச்சி சூர்யாக்கு எப்படி கிடைக்கும் நினைக்கிறீங்க?
இது சாட்டை துரைமுருகனோட போன்ல இருந்து எடுக்கப்பட்டதுன்றது உண்மை. இது யார் கொடுத்தான்றது தான் சொல்ல வேண்டியது. நீங்க அதை கைப்பற்றி அதை வச்சிருந்தீங்க, நான் கேட்டா திருப்பி கொடுத்தா கூட அது ஒரு அதுல இருக்கிற தகவல் இருந்தீங்கன்னா அது தகவல் திருட்டா இருக்கும். இதை வெளியிட திருச்சி சூர்யாவுக்கு என்ன உரிமை இருக்குது? இதை திருச்சி சூர்யாவிடம் கொடுக்க காவல்துறைக்கு என்ன உரிமை இருக்குது? இது இரண்டுமே திருட்டா இல்லையான்றது என்னோட கேள்வி. இப்போ திருச்சி சூர்யாவோட நிலைமை வந்து அவர் ஒரு அரசியல் அனாதையா இருக்கார். அவர் ஏன் நான் சொல்றேன்னா, பிஜேபியில இருந்தாரு, இப்ப இல்லை.
இல்ல.
முன்ன திமுக இருந்தாரு, இப்ப இல்லை. இப்ப அவர் ஐடென்டிட்டி இல்லாம இருக்காரு. இப்ப அவர் எங்க போவார்னு எனக்கு தெரியும்.
ஓகே,
இது மோசமானதுன்னு சம்பந்தப்பட்டவர்கள் தானே சொல்லணும்.
ஆமா, காளியம்மாள் சொல்லணும், சிவசங்கரன் அவர் சொல்லணும்.
சொல்லணும். சொன்னமா சொன்னாங்களா? சொன்னாங்க.
இல்ல, இன்னும் எதுவுமே சொல்லல.
சொன்னாலுமே அது அவர்களுக்கும் கட்சிக்குமான பிரச்சனை.
அவர் பேசினது சரியா தவறா? ஏன்னா அதுல அவர் பெண்களை குறிப்பிட்டு பேசியிருக்காரு.
இது ஒரு இயல்பான உரையாடல்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நாம் தமிழரை சேர்ந்த வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார்? நாம் தமிழர் கட்சியில இப்போ அடுத்தடுத்து ஆடியோ ரிலீஸ், வீடியோ ரிலீஸ் ஆகிற படலம் நடந்துட்டு இருக்கு போல இருக்கே. ஏன்னா நாம் தமிழர்ல இப்போ seeman ஐ தாண்டி சாட்டை துரைமுருகனை முன்னிறுத்தப்படுறாரா அப்படிங்கிற கேள்வி எழும்புது.
இல்லை, முன்னிறுத்தப்படுறாரா, முன்னிறுத்தி கொள்கிறாரா, இல்லை வேறு யாராவது மாற்று கட்சியிலேருந்து அப்படி ஒரு முன்னிறுத்தி கட்சிக்குள்ள குழப்பத்தை விளைவிக்க முயற்சி பண்ணுறாங்களா, இப்படி பல வியூகங்கள் இருக்குது.
ஓகே
எது எப்படி இருந்த பொழுதிலும் அண்ணன் seeman ஐ தாண்டி யாரும் அங்கே முன்னிற்க வாய்ப்பே இல்லை. அவருடைய உயரத்தை ஒப்பிடும்போது மற்றவருடைய யார் உயரமும் அங்கே கட்சிக்குள்ள அவ்வளோ பெரிய உயரம் இல்லை.
ஓகே.
அது வந்து பல பேர் சொல்கிறாங்க அவர் ஒற்றை தலைமையாக வளர்றாரு, மற்றவர்களுக்கு இடம் கொடுப்பதில்லை அப்படின்றத சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் நான் அதை முற்றிலும் தவறாக பார்க்குறேன், அதை மறுக்கிறேன்.
ஓகே. ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த ஒப்பீடு இருக்குல்ல, நீங்கள் அந்த அவருடைய ஆற்றல், அவருடைய அரசியல் அனுபவம், அவருடைய ஈகம் இந்த அரசியல் பயணத்தில் அவர் இழந்திருக்கிறது இருக்குல்ல, இதை ஒப்பிடும்பொழுது வேறு யாருமே அந்த அளவுக்கு இந்த கட்சியில் இழக்கலை.
Okay sir. Okay.
அப்போ அப்படி யாருமே இழக்கலைன்னா இழந்திருக்காங்க, அவர் அளவிற்கு இழக்கலை.
Okay.
அப்போ அந்த முன்னணியில் இருக்கிற இல்லை முதன்மையாக இருக்கிற உரிமை அவருக்கு இருக்கான்னா இருக்குது.
ம். ஓகே.
அதுக்கு உண்மையிலே அப்படி உண்மையாக இருக்கிறதுக்கான தகுதி அவருக்கு இருக்கா அப்படின்னா இருக்குது.
இருக்கு.
ஆற்றல் அவருக்கு இருக்கான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இருக்குது. ஏன்னா இப்போது நம்ம பார்க்குறோம், பேர் சொல்ல விருப்பப்படல, இனி பிரதான எதிர்கட்சியாக எதிர்பார்க்கப்படுகிற தலைவர்களுடைய செயல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் பார்க்குறோம் வெளியே வர்றதே இல்லை.
ம். சரி.
ஒரு வெள்ள நேரங்கள்லையோ ஒரு மக்கள் பிரச்சனை அப்பயோ அவர்களை நம்ம வெளியே பார்ப்பதே அரிதாக இருக்குது. இல்லை சம்பிரதாயமாக ஏதாவது ஒரு முனையில் மழை இல்லாத இடங்களில், மேடான பகுதிகளில் ஆளுங்கட்சி தலைவர் உட்பட நான் சொல்கிறேன், நான் ஐயா ஸ்டாலின் உட்பட சொல்கிறேன், யாருமே வந்து நல்ல மேடான பகுதிகளில் நின்று திட்டங்களை வழங்குறது இல்லை ஒரு ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு போயிடுது, அந்த அளவில் தான் இருக்குது.
ம். ஓகே.
ஆனால் அண்ணன் seeman அவர்கள் மட்டும்தான் எப்பயும் வெள்ளம் வந்தால் வெள்ளத்தில் இறங்கி சாக்கடைகளில் இறங்கி கொடுக்குற அந்த பண்பு, அந்த மக்களை நேரடியாக அணுகிற பண்பு, அந்த ஆற்றல் இருக்குது.
ம்.
அது வந்து அது ஆற்றலும் சேர்ந்தது தான்.
ஓகே.
அது அதற்கு மிகப்பெரிய சகிப்புத்தன்மையும் அதுவும் வேணும்.
ம்.
அதே மாதிரி அரசியலில் ஒரு தலைவனாக இருக்க, தலைவர் ஒரு கட்சியில் முதன்மையாக இருக்க அரசியல் மதி கூர்மை தேவை, மதி நுட்பம் தேவை.
ஓகே.
இந்த அரசியல் நகர்வு இப்படி நடக்குது, இதை நகர்த்தினா இங்கே இந்த பிரச்சனை வரப்போகுது, இப்படி வந்தால் அந்த கட்சி அப்படி நடந்து கொள்ளும்ன்றது திட்டமிடல் இருக்குல்ல, உத்தின்னு நம்ம சொல்லுவோம், ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவோம்.
ரைட்டு. ஆமா. ஓகே. ஸ்ட்ராட்டஜி.
இந்த ஸ்ட்ராட்டஜியை கவனிக்கிறதுக்கு மிகப்பெரிய அறிவும் ஆற்றலும் வேணும்.
Okay sir.
இப்போ அந்த ஆற்றல் யாருக்கு இருக்குது அப்படின்னு கேட்டால் உச்சபட்சமாக அண்ணனுக்கு இருக்குது.
இருக்கு. மத்தவங்க எல்லாருக்கும் இருக்கு.
மற்றவங்களாம் இருக்குது, ஆனால் ஒப்பீட்டளவில் பார்க்கும்போது மடங்குகளில் குறைவாக இருக்கும்.
ஓகே. ஓகே.
மடங்குகளில் அவருக்கு வந்து 100 விழுக்காடு இருக்குது, இன்னொருத்தருக்கு 90 விழுக்காடு இருக்குது, அப்படி இருக்காது.
ம்.
நம்ம ஒரு அரசியல் செய்தி அவர் சொல்லும் போதே இப்போ எங்கன்னா சில சமயம் ஒரு அரசியல் செய்தி சொல்லுங்க, டே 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 என்னடா எம்ஜிஆர் செத்துட்டாருன்னு இப்போ சொல்றியேன்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவ்வளோ பழைய செய்தி, அவ்வளோ பெரிய அரசியல் உத்தியை நான் சொல்கிறேன்னு.
முன்னாடியே தெரியும். Okay.
நம்ம முதல்ல இவர் நம்மளை கிண்டல் பண்ணுறாருன்னு இருக்கும். ஆனால் அவர் அடுத்தடுத்த தகவலை கொடுப்பார், அது நடந்ததா இது நடந்தா இதுக்கு இதாண்டா காரணம்னு.
Okay.
அப்போ அப்படி அரசியலை கூர்ந்து யோசித்து அடுத்து என்ன நடக்குது என்ன நடக்குன்றது கூட கணக்கு போட ஒரு உத்தி அவருக்கு இருக்குது. அதே மாதிரி ஒரு தைரியமான பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு அவருக்கு மட்டும்தான் இருக்குது. இந்த தமிழக அரசியல் வெளியிலே சொல்கிறேன், ஒன்றும் வேணாம், ஜாதி பார்த்து நாங்கள் பழக மாட்டோம், ஜாதி பார்ப்பவரோடு நாங்கள் பழகவே மாட்டோம்ன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது, பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்.
Okay. Okay sir.
அது நாம் தமிழரோட ஸ்டேட்மெண்ட்டு. இந்த ஸ்டேட்மெண்ட்டு எத்தனை தலைவர் விடுவாங்கன்னு பாருங்கள். ஜாதியற்ற சமுதாயம் உருவாகணும்னு பேசுவாங்க, பேசுவாங்க, சொல்லுவாங்க.
ம். செயல்ல இருக்காது.
ஆனால் பப்ளிக்காக ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுவாங்க, ஜாதி பார்த்து ஓட்டு போடுறேன் எனக்கு போடாத, அந்த ஓட்டு எனக்கு தீட்டுன்னு.
ஓகே.
இந்த தமிழக நிலப்பு ஏன் நீங்கள் இந்திய அரசியல் வெளி பூரா என்டையர் இந்தியன் பொலிட்டிக்கல் டர்ஃபில் நான் கேட்குறேன், சொன்ன ஒரு தலைவரை நீங்கள் காட்டுங்க, நான் அந்த கட்சிக்கு போய். ஏன் சொல்கிறேன்னா இதெல்லாம் வந்து சும்மா ஒரு மணி ஒரு ஸ்டேட்மெண்ட் கிடையாது. இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும், ஒரு வீரம் வேணும்.
சரி, இப்ப
அப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது ஒப்பீட்டளவில் அவர் வந்து மேட்ச்லெஸ் அண்ட் ஃப்ளாலெஸ்ன்னுவாங்க. அவர் வந்து ஒரு மேட்ச்லெஸ் லீடராக இருக்கார், தனி நிகர் இல்லாத, இணை வைக்க முடியாத. நான் பொது வெளியிலையும் சொல்கிறேன், கட்சிக்குள்ளேயும் சொல்கிறேன். அப்போ இன்னும் அவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அவரை உள்வாங்கி வளர்ந்து கொண்டிருக்கிற பேச்சில் அவர் மாதிரியே பேசுகிற தம்பிகள் இருக்காங்க எங்கள் கட்சியில் நிறைய பேர், நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே. சாட்டையை தாண்டி நிறைய பேர் இருக்காங்க.
அது முன்ன தெரிகிற முகம், முன்ன தெரிய வைக்கப்படுகிற முகம் தான் சாட்டை தவிர,
ஓகே. அதுதான் கேட்க வரேன். வாண்டடா சாட்டையை முன் நிறுத்துறீங்களோ seeman வந்து இப்போ?
இல்லை நான் இதை யாரையுமே வந்து திட்டமிட்டு முன்னிறுத்துறதோ இல்லை திட்டமிட்டு மறைக்க வேண்டிய தேவையோ கட்சிக்கு இல்லை.
சரி
அவரவர்கள் செயலுக்கு ஏற்றாற் போல, அவரவர்களுடைய சிந்தனைக்கு செயலாற்றுகிற வேகத்துக்கும் வீரத்துக்கும் ஏற்றாற் போல அவரவர்கள் வெளிச்சத்தை பெறுகிறார்கள். அது நம்ம யார் வேணும் எல்லாருக்கும் மேடையில் இடம் உண்டு. அண்ணன் பேசுகிற அதே மேடையில் ஒரு அண்ணன் பேசுவதற்கு முன்னாடி ஒரு 15-20 பேர் பேசுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 17 வயசு பிள்ளையிலேருந்து பெண் பிள்ளையில ஆரம்பித்து 70 வயசு பெரியவர் வரைக்கும் இருப்பாங்க, மூத்தவர் வரைக்கும் இருப்பாங்க.
சரி.
அப்போ எல்லோருக்குமான அங்கே வாய்ப்பு கொடுக்கப்படும். யார் சரியாக பேசுகிறாங்க, யார் மக்களை கவர்றாங்கன்றது அது வியூஸ் வருது இல்லை அந்த வீடியோக்களை போட்டு அப்போ கைத்தட்டல் இல்லை வெளிப்பார்வையும்.
ஆமா, மக்களோட கைத்தட்டலை வச்சு.
இப்போ வந்து இப்போ எந்த மேடைகள்லையும் வந்து மேடைகளில் பேசப்படுறதுக்கு என்ன ரெஸ்பான்ஸ்ன்றதை தாண்டி இந்த காணொலிகள் வரும்பொழுது எவ்வளோ பேர் பார்க்குறாங்க, அதுக்கான பின்னூட்டம், கமெண்ட்ஸ், அதில் என்ன வருதுன்னு பார்த்து அடுத்தது அவங்களை என்ன பேசுவாங்க, பேசலாமா, அந்த ஆற்றல் இருக்கான்னு அதை முடிவு பண்ணுது.
ஓகே ஓகே கம்
அப்போ ஊடகங்கள் அதை முடிவு பண்ணுது. கட்சியை தாண்டி ஊடகங்கள் முடிவு பண்ணுது, மக்கள் முடிவு பண்ணாங்க.
ஓகே. ஊடகங்கள்.
ஊடகம் இந்த சென்ஸ் ஊடகம் இப்போ யாருமே பார்க்கலன்னா அது நீங்கள் வீடியோ எடுத்து போட மாட்டீங்க.
ஆமா.
அப்போ அதில் வரவேற்பு இருக்குன்னா, யார் வரவேற்பு இருக்குன்றது பொருள் என்ன, மக்கள் அதை பார்க்கிறார்கள், அதில் பின்னூட்டம் கொடுக்குறாங்க, கமெண்ட் கொடுக்குறாங்க, இவர் சரியாக பேசுகிறாரு அப்படின்னு கொடுக்குறாங்க.
பாரு.
அப்போ அதன் அடிப்படையில் யாரும் முன்னிலை பெறுகிறார்கள். இப்போ சாட்டை துரைமுருகன் கூட நிறைய வீடியோ பேசுகிறாரு, நிறைய சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காரு, அதன் அடிப்படையில் முன்னிலை பெறுகிறார்ன்றது ஒரு பார்வை.
ஓகே ஓகே.
ஆனால் இன்னொரு கேள்வி அதோட கூடவே எழுது, இது வந்து வேறொரு கட்சியின் செயல் திட்டமாக கூட இருக்கலாம். சாட்டை விரும்பாமலே கூட அவரை முன்னிறுத்துவது போது காட்டி அதை சொன்னேன், டக்ளஸ் நீ இல்லையா ஓனரு, ஐயய்ய கடையை விட்டு வெளியேற்றுறது அப்படின்ற மாதிரியாக கூட அந்த நெரேட்டிவ் செட் பண்ணுறதுக்கு இல்லை.
சாட்டை. ஓகே. சரி. ஐயோ, உங்க டீ கடை நினைச்சோமே அப்படின்னு. ஆமா. ஓகே.
பொலிட்டிக்கலாக ஒரு கட்சி இன்னொரு கட்சியை உடைக்கணும்னு தானே பார்க்கும் அரசியல் ரீதியில்.
சரி.
அப்படி திமுகவிற்கு நாம் தமிழரை உடைக்க வேண்டிய நெருக்கடி இருக்குது, தேவை இருக்கிறது.
அப்ப நாம் தமிழர் அவ்வளவு வீக்கா இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
அதை உடைக்க இல்லை, வீக்காக இருக்கிற கட்சி காணாமலே போயிடலாம்.
வீக்கா இருக்க கட்சியை தானே உடைக்க பார்ப்பாங்க. ஓகே.
இப்போ நான் ஒருத்தரோட சண்டைக்கு போக போகிறேன், அவர் என்னை விட ஒரு 15-20 கிலோ குறவாக இருக்குன்னு வச்சுங்க, வெயிட் பேஸஸ் தானே சண்டைக்கு.
ம். ஓகே.
நான் ஏன் அவரை பற்றி கவலைப்படணும்? அதை பற்றி கவலைப்படுறது. ஆனால் என்னை விட கூட ஒருத்தர் ஆற்றல் ஒருத்தரோட சண்டை போடுறேன்னா அவர் எது வீக் பாயிண்ட்டுன்னு கண்டுபிடிச்சி நான் அப்போ தான் நான் அந்த அந்த விளையாட்டில் வெல்ல முடியும்.
சரி. ஓகே.
அப்போது வீக்காக இருக்கிறவங்கன்னா கடந்து போயிடுவாங்க. அதை வந்து 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி செய்தாங்க, 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி பேரே சொல்லாமல் தவிர்த்தாங்களே.
ம்.
நாம் தமிழர் கட்சியின் பேர் சொன்னாலே அவங்க நாக்கு சுடிக்குன்ற மாதிரி பேசுனாங்க.
ஓகே.
உதவாத கட்சிகள் பேரெல்லாம் கூட அவங்க சொல்லுவாங்க. அப்போ அது வந்து அரசியலை நம்மளை ஒரு எதிரியாக பார்க்குறாங்க. அந்த விதத்தில் இது ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்.
Okay sir.
இப்போ நீங்கள் இது 1000 விஷயங்களை தாண்டி இப்படி தொடர்ச்சியாக நாம் தமிழர் பேசு பொருளாக இருக்குல்ல.
ம்.
ஒரு நாள் ஆடியோ பேசு பொருள் மக்களுக்கு கவலை வரும், கோபம் வரும். ரெண்டாவது நாள் ஆடியோ பேசு பொருள் அதை வந்து மக்கள் வந்து ஒரு வேண்டாம் விருப்பம் பார்ப்பாங்க. 3 நாள் 4 நாள் வரும்போது அதை புறந்தள்ளிட்டு அவங்களுக்கு 1008 வேலை இருக்குது.
ஓகே.
அப்போ இந்த ஆடியோவையே பார்த்துட்டு இருக்க இது யாருக்கும் வேலை இல்லை. மாற என்ன பார்ப்பாங்கன்னா இதெல்லாம் ஒரு பொழப்பா வச்சுன்னு திரியிறான ஒருத்தன்னு பார்ப்பாங்க.
ஓகே.
அது வந்து பொதுமக்கள் பார்வையாக இருக்கும். இப்போ நான் ஒரு கருத்து சொல்கிறேன், திமுகவிற்கு அதோட தேவை ஏற்படுகிறது.
ம்.
அப்போ திமுகவிற்கு வந்து நாம் தமிழருக்குள்ள சிக்கல் இருப்பது போலும், அது வந்து ஒரு நம்பகத்தன்மையற்ற கட்சியுமா அதை நம்ப முடியாதுன்றது போலும் ஒரு தோற்றத்தை உண்டு செய்து பார்த்து விட முடியுமா அப்படின்ற முயற்சியில தான் இதை தொடர்ச்சியாக முன்னெடுக்குது.
ம்.
அதுக்கு திருச்சி சூர்யா கருவின்னு நான் பார்க்கிறேன்.
சரி, இப்போ இந்த ஆடியோ திருச்சி சூர்யாக்கு எப்படி கிடைக்கும்னு நினைக்கிறீங்க சார்? இப்போ பகிரங்கமா சொல்றீங்க திமுகல இருந்து வெளியிடுறாங்க, திருச்சி சூர்யா வெளியிட்டு இருக்காரு, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஆடியோ கிடைக்குதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. ஆ.
நீங்களும் நானும் பேசுகிறோம்.
சரி சார்.
நீங்கள் என்ன அழைக்கிறீங்க, நான் உங்ககிட்ட ஒரு தகவல் பேசுகிறேன்.
ம்.
நீங்கள் பதிவு பண்ணியிருந்தாலும் நான் பதிவு பண்ணியிருந்தாலும் நீங்கள் கொடுக்கணும், இல்லை நான் கொடுக்கணும்.
ஆமா, கரெக்டு.
அப்படியே ரெண்டு தான் அதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமா.
அப்போ எந்த நேர்வில் பல பேரோட ஆடியோ வருது இல்லையா?
சரி.
அந்த பல பேர் ஆடியோவும் ஒரு தொலைபேசி எண்ணோட தொடர்பில் இருக்குது.
ம்.
அது சாட்டையோட எண்ணம் இருக்குது.
ஓகே.
எல்லாம் அவருக்கு சாட்டைக்கு பண்ணவங்க, இல்லை சாட்டை இன்னொருத்தர் அழைச்சவங்க, இல்லை சாட்டைக்கு வந்து செய்தியாக ஒரு பதிவாக ரெக்கார்டட் வாய்ஸ் மெசேஜாக வந்தது.
ம்.
இப்படிப்பட்ட செய்திகள் இருக்குது.
அப்ப இதுல பிரிட்ஜா இருக்கிறது சாட்டை துரைமுருகன்.
இதில் பிரிட்ஜாக இருக்கிறதுல சாட்டைக்கு வந்து வந்திருக்கு.
ம்.
சாட்டை கிட்டேருந்து இந்த தொலைபேசியை கைப்பற்றியது ஊருக்கே தெரியும்.
ஆமா.
காவல்துறை கைப்பற்றியது, காவல்துறை கைப்பற்றியது உலகத்துக்கே தெரியும்.
ஓகே. அவர் அரெஸ்ட் பண்ணப்போ வாங்கியிருக்காங்க. ஆ. சரி.
அந்த தொலைபேசியை கைபேசியை கொடுக்கலன்னு புகார் வச்சதும் எல்லாருக்கும் தெரியும்.
ம். சரி.
எங்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வழக்கறிஞர் பாசறையிலேருந்து ஒரு இதையும் தாக்கல் பண்ணியிருக்கோம், மனுவையும் நீதிமன்றம் தாக்கல் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அதுவும் பொது வெளியில் சட்டப்படியாக இருக்கிறது தெரிஞ்ச கதை தான்.
ம். சரி சார்.
அப்போது இது சாட்டை துரைமுருகனோட ஃபோன்லேருந்து எடுக்கப்பட்டதுன்றது உண்மை. இது யார் கொடுத்தான்றது தான் சொல்ல வேண்டியது.
ம்.
இது நீங்கள் உங்கள் கேள்விப்படி சாட்டை துரைமுருகன் கொடுத்துருக்கணும்.
ஆமா, கரெக்டு.
இல்லைன்னா சாட்டை துரைமுருகன் ஃபோனுக்கு யாருக்கு ஆக்சஸ் இருக்கும், யார் அதுக்கு அடைய முடியுமோ, அதை எடுக்க முடியுமோ, பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ண முடியுமோ அவங்க கொடுக்க முடியும்.
ம். ஆமா. ஓகே.
இந்த நேர்வில் சாட்டை துரைமுருகனே சொன்னது கைது பண்ண நாட்கள் என் ஃபோன் எதுக்கு கேட்குறீங்கன்னா, இல்லை வம்படியாக வாங்கிட்டாங்க, இல்லை நாங்கள் ஆக்சஸ் கொடுங்க, பாஸ்வேர்டு கொடுங்க.
இல்ல, ஆனா அரெஸ்ட் பண்ணா போலீஸ் ஸ்டேஷன்ல போன் வாங்கிடுவாங்க தானே சார்?
வாங்கக்கூடாது. ஏன் வாங்கணும்?
அது பேசிக்.
வாங்கணும். எதுக்கு வாங்கணும்?
இல்ல, எல்லார்கிட்ட இருந்தும் வாங்குறாங்க.
யாருக்கிட்டையும் வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன்.
ஓ.
எல்லாரையும் அடிக்கிறாங்க போலீஸ் ஸ்டேஷனில், எல்லாரையும் அடிப்பாங்க தானே எப்படி சொல்ல முடியும்?
இல்ல, எடுத்தோடனே மொபைல் ஏன் வாங்குறாங்கன்னா அவங்க வேற யாருக்காவது லாயர்ஸ் இல்ல மத்த கம்யூனிகேஷன் நடக்கும்.
ஏன் ஏன் லாயர்ஸ் கம்யூனிகேட் பண்ணக்கூடாதுன்னு ஒன்று கிடையாது, பண்ணக்கூடாது. எப்போ நீங்கள் ஒரு தொடர்பை துண்டிக்கணும்னா அந்த தொடர்பை அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் எடுக்கும்பொழுது ஏதோ இந்த வழக்கு தொடர்பான சிக்கல்களை பற்றி இல்லை இன்னும் சிக்கலாக்கி விடுறதோ தடயங்களை மறைக்கிறதோ அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் பண்ணலாம்.
ஓகே.
நீங்கள் எதுக்காக இவரை கைது பண்ணுறீங்க?
ஓகே.
இவரை நீங்கள் கைது பண்ணுறதோட நோக்கம் முழுக்க முழுக்க அவர் ஒரு பாட்டை பாடினார், கருணாநிதி அவர்களை பற்றி தவறான ஒரு பாட்டை பாடினார்.
ஆமா, அவதூறா பேசினாரு. ம்.
அது SC ST atrocities act கீழே வருதுன்ற சேர்த்தும் தான் போடப்பட்டது.
ஓகே.
எதை எதையோ கையாடல் செய்த திமுக அரசு எஸ்சி எஸ்டிகளுக்கான வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலிருந்த உரிமையும் கையாடல் பண்ணி அதையும் திருடி இந்த வழக்கில் சேர்த்தது.
ம். ஓகே.
நீதிபதி வந்து இது எஸ்சி எஸ்டி கீழே எப்படிங்க வரணும், இதை பேசுபவர் யாராக இருந்தாலும் யார் இதை நோக்கி பேசுகிறாங்களோ அவர் வந்து ஒரு எஸ்சி எஸ்டியாக இருக்கணும், ஒரு அப்படி இருந்தால் தான் அந்த சட்டம் செல்லுபடியாகும்.
ம். ஓகே. ம்.
அதனால காவல் அடைப்பம் இருக்கிறார், அதாவது ரெஃப்யூஸ் டு ரிமாண்ட், ரிமாண்டை ரெஃப்யூஸ் பண்ணுறாரு.
ஓகே.
ரிமாண்டை ரெஃப்யூஸ் பண்ணோன்னே விடுதலை பண்ணிடுறாங்க. மற்றெல்லாம் பெயிலபிள் அஃபென்ஸ், எஃப்ஐஆரே இல்லைன்னு குவாஷ் பண்ணல, ரிமாண்டை நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், நான் அவரை காவல் அடைப்பு ஏற்கனவே திருப்புறாங்க.
விடுதலை பண்ணி. ஓகே. ஓகே.
திருப்பினோடனே நீங்கள் ரிமாண்ட் இல்லை, அவரோட ப்ராப்பர்ட்டியை கொடுக்கணும், இல்லைன்னா ஃபார்ம் 95 போட்டு கோர்ட்டில் தாக்கல் பண்ணணும்.
ம்.
அந்த ஃபோனை ஆக்சஸ் பண்ண காவல்துறைக்கு என்ன உரிமை?
ஓகே.
அதை என்ன பண்ணணும்? அது என்னிடம் வந்து கைப்பற்றப்படுற பொருளுங்க. என்ன ஒரு வழக்குக்காக கைது பண்ணுறாங்க, என்னோட வாட்ச் இதெல்லாம் கைப்பற்றுறாங்கன்னு வச்சுங்க, அதை உரியவங்கிட்ட ஒப்படைக்கணும், இல்லை கஸ்டடியில் வச்சுக்கணும், இல்லைன்னா போலீஸ் இது நீதிமன்றம் வழக்கோட தொடர்புடையதுன்னா நீதிமன்றத்தில் கொடுக்கணும்.
ஆமா.
இதுதானே ப்ரொசீஜரு.
ப்ரொசீஜர்.
நீங்கள் சம்மந்தப்பட்டவர் வெளியே வந்துட்டார், அவர்கிட்ட திருப்பி கொடுக்கல, அப்போ என்ன பண்ணணும்? நீதிமன்றத்தில் கொடுக்கணும். நீதிமன்றத்தில் ஏன் கொடுக்கல? நீதிமன்றத்தில் தானே கொடுக்கணும்.
ஆமா.
அப்போ இதுவே நீங்கள் ரொம்ப சரியாக பார்த்தீங்கன்னா இது போன்ற தகவல்களை திருடுவது போலீஸ் செய்வது திருட்டு வேலை. போலீஸ் திருடுகிறது என்று நம்ம சட்டப்படியாக சொல்லலாம். ஏன்னா என்னோட பிலாங்கிங்ஸை என்ன ஒரு வழக்குக்காக கைது பண்ணுறீங்க, என் பேக்கெட்டில் இருக்கிற பர்ஸோ, என்னோட வாட்சையோ, என்னோட பணத்தையோ, என்னோட பொருட்களையோ, மோதிரத்தையோ, செயினையோ காவல்துறை வைத்துக்கொள்ள உரிமை கிடையாது. அது உரிமை கிடையாது. அதை பிரிசன் டிபார்ட்மெண்ட் அங்கே போகும்போது எல்லாத்தையும் லிஸ்ட் எழுதி கூட கொடுத்துடலாம், வச்சுக்கலாம்.
கொடுத்து ஓகே.
அப்போ நீங்கள் ஏன் கைது பண்ணீங்க? எதன் அடிப்படை? அப்போ நீங்கள் திருடி வைத்திருக்கிறீர்கள், திருடி இருக்கிறீர்கள் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன்.
சரி.
இன்னொன்று, நீங்கள் அதை கைப்பற்றி அதை வச்சுருந்தீங்க, நான் கேட்டால் திருப்பி கொடுத்தா கூட அது ஒரு அதில் இருக்கிற தகவல் இருந்தீங்கன்னா அது தகவல் திருட்டா இல்லையா?
ஓகே. ஆமா.
இந்தியன் டெலிகிராஃப் ஆக்ட் 1885 படியும், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி IT act படியுமே அது குற்றம் தான்.
ம்.
காவல்துறை அந்த குற்றத்தை செய்திருக்கு. நீங்கள் இப்படி நான் உங்களுக்கு எளிதாக புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்களேன். ஒருத்தர் திருடிட்டார், நகை திருடிட்டார்னு கைது பண்ணுறாங்க. அவரை கொண்டு போயிட்டு விசாரணைக்காக கூப்பிட்டு போகிறாங்க. எந்த இடத்துல கைது பண்ண நகை வைத்திருக்காரு போய் தேடி எடுக்கிறாங்க. தேடி எடுக்கும்போது அவர் ஒரு பெண்ணோட நெருக்கமாக இருக்கிற ஃபோட்டோ கிடைக்குது, உறவுல இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ கிடைக்குது.
ஓகே.
நீங்கள் கைது பண்ண குற்ற வழக்காக போனீங்க, அந்த ஃபோட்டோவை வெளியிட உங்களுக்கு உரிமை இருக்கா காவல்துறைக்குன்னு கேட்குறேன். Is it not rather involving in the fundamental rights of the person? அது ஒரு ரைட் டு ப்ரைவசி இருக்கா இல்லையா? ஒரு தனிநபருக்கு அவருடைய ரகசியங்களை வைத்து, அதானுங்க ஆதார் கேஸ்லலாம் ஆதாரை எதிர்த்த போதெல்லாம் அதுதானே வழக்கு.
இப்போ நீங்கள் என்னோட ப்ரைவசியில் கை வைக்க நீதிமன்றம் இதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது சட்டப்படி. அதுதானே ஆர்டிகல் 21 கீழ் இந்தியன் கான்ஸ்டியூஷன் கீழ் அதை தானே உறுதிப்படுத்தியிருக்காங்க. அப்போது அதை எடுத்தது, அதை வெளியிட்டது காவல்துறையும் தவறு, திருச்சி சூர்யாவும் தவறு, அவர் பண்ணிட்டு தப்பு.
ம். இப்போ இது காவல்துறை எடுத்து ஏன் சார் திருச்சி சூர்யா கிட்ட கொடுக்கணும்? அவருக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்ல, பிஜேபியில இருந்து நீக்கப்பட்டாரு.
திமுக
இப்ப அவர்கிட்ட ஏன் கொடுக்கணும்ன்ற ஒரு கேள்வி எழும்புதுல.
இப்போ நீங்கள் இது திமுகவில் யார் வெளியிட்டாலுமே அது அந்த பிரச்சனை நேராக திமுகவை நோக்கி போவோம்.
ம்.
மக்களுக்கு வந்து திமுக மேலே பெரிய கோபம் வரும்.
சரி.
இப்போது திருச்சி சூர்யாவோட நிலைமை வந்து அவர் ஒரு அரசியல் அனாதையாக இருக்கார். அவர் ஏன் நான் சொல்கிறேன்னா, பிஜேபியில் இருந்தார், இப்போ இல்லை.
ம். இல்ல.
முன்ன திமுகவில் இருந்தார், இப்போ இல்லை. இப்போ அவர் ஐடென்டிட்டி இல்லாமல் இருக்கார். இப்போ அவர் எங்கே போவார்னு எனக்கு தெரியும்.
ஓகே.
அவர் எங்கே போகிறதுக்கு திட்டமிட்டு இருக்காரு, அவர் எந்த கட்சிக்காக இந்த இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சிட்டு இருக்காரோ அதுக்காக தான்.
எங்க சார் போவாரு? திமுக தான் செஞ்சிருப்பாரு.
அப்போ அதுக்கு தான் போவார் அவர்.
சரி.
அதற்காக தான் கூலிக்கு இந்த வேலையை மாரடிச்சிருக்காரு அவர் நினைக்கிறேன். நான் அதில் உள்ள சங்கதிகளோட தன்மை அது சரியா தவான்றது ஆய்வு பண்ணுறதுக்கு முன்னாடி இதை வெளியிட திருச்சி சூர்யாவுக்கு என்ன உரிமை இருக்குது?
ம்.
இதை திருச்சி சூர்யாவிடம் கொடுக்க காவல்துறைக்கு என்ன உரிமை இருக்குது? இது இரண்டுமே திருட்டா இல்லையான்றது என்னுடைய கேள்வி. அப்போ இது திருட்டு தான். இந்த திருட்டை செய்த காவல்துறையும் திருட்டுக்கு உடந்தையாக இருந்த திருச்சி சூர்யா ரெண்டு பேருமே தண்டிக்கப்படத்தக்கவர்கள் நான் சொல்றேன்.
வழக்கு பதிவு பண்ணிருக்கீங்களா சார்? சாட்டை துரைமுருகன் சைட்ல இருந்து பதிவு பண்ணிட்டு இருக்கா?
உயர் நீதிமன்றத்தில் ரிட்டு போட்டிருக்கு இது தொடர்பாக.
ஓகே. ம்.
இதை ஹேண்ட் ஓவர் ரிட்டர்ன் பண்ணணும், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் வெளியே கொடுக்கக்கூடாதுன்னு அன்றைக்கே போட்ட ஒரு 10 நாள் கிட்ட கிட்ட ஆகுது, அதனால போட்டிருக்கிறோம்.
கூட. Okay sir.
அப்போது நீங்கள் இந்த கேள்வியோட தொடக்கம் எங்கே? அப்போ ஏன் இப்படி பண்ணப்படுதுன்னா, இப்படி ஒரு பிம்பத்தை வந்து திமுக தொடர்ச்சியாக கட்டமைக்க முயற்சி பண்ணுது.
சரி, ஓகே. இது வந்து ஒரு அரசியல் ரீதியான காழ்ப்புணர்ச்சினே வச்சுக்கலாமே.
அரசு
இது ஒரு பக்கம் ரிலீஸ் பண்ணதெல்லாம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் அவர் பேசினது சரியா தவறா? ஏன்னா அதுல அவர் பெண்களை குறிப்பிட்டு பேசியிருக்காரு. 100% இடஒதுக்கீடு வழங்கப்படும்னு சொல்ற நாம் தமிழர் கட்சியின் ஒரு ஒருங்கிணைப்பாளர் சீமானே அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகியை பத்தி பேசும் பொழுது அது ஒரு பொது தளத்துல வருது. அது சரி தவறு, அதை தாண்டி அவர் பேசினதுக்கு ஏன் இன்னும் இது ஒரு பொய், இது ஒரு ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ண ஒரு ஆடியோ அப்படின்ற மாதிரி எந்தவித கருத்துமே seeman சைட்ல இருந்து வரலையே.
ஏன் அப்படிதான் இருக்கணும்னு என்ன தேவை இருக்குது? அது ஏன் உண்மையாகவே கூட இருந்தால் என்ன தவறு இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
அது எப்படி சார் அந்த மாதிரி ஒரு பெண்களை பத்தி பேசுறதுக்கு என்ன உரிமை இருக்குன்னு இருக்குல்ல?
இல்லை என்ன நான் கேட்கிறேன், நான் இப்போ ஒரு ஆண் அப்படி பேசிடலாமா? ஒரு ஆண் அந்த நீங்கள் அந்த புள்ளிக்கு வாங்க.
யாரையும் பேசக்கூடாது, குறிப்பா பெண்களை.
நீங்கள் பொதுவாக அந்த சொல்லாடல் சரியானதா தவறானது மட்டும் நீங்கள் பேசுனீங்கன்னா நான் அதற்குரிய விளக்கத்தை சொல்லுவேன், சரிங்களா?
ஆ. ம். சரி.
இல்லை அது பெண்களை நோக்கினா நான் கேட்கிறேன். இப்போ டிஹாஸ் காளியம்மாளை எடுத்து ஓர வைங்க.
ம்.
ஒரு எக்ஸ்ன்ற ஒரு பெண் இருக்காங்க, பொறுப்பாளர் இருக்காங்க.
ஓகே சார். ம்.
அந்த பெண் பொறுப்பாளர் நான் ஒழுங்காக கட்சியில் செயல்படலை, இல்லை தவறாக செயல்படுறாங்க, கட்சியோட நலன் நோக்கி கட்சியோட வளர்ச்சியை நோக்கி செயல்படாமல் வேறு விதமாக செயல்படுறாங்கன்னு புகார் வந்த வண்ணமே இருக்குது.
சரி. ம். ம்.
ஒரு தலைவர் என்ன பண்ணணும் சொல்லுங்க?
ஓகே. அவங்கள கட்சியில இருந்து நீக்கணும்.
அதுதான். அதுக்கு முன்ன ஸ்டேஜ் என்ன?
விசாரிக்கணும்.
ஆமா, விசாரிக்கணும்.
ஒரு எண்ணம் வரும்ல, நீக்கி விட்டுணும்பா, எடுத்து விட்டுணும்பா, தூக்கி விட்டுணும்பா, இப்படி சொல்லாடல் நீக்கலாம்பா. நான் இந்த எடுத்த முடிவின்படி விசாரித்ததில் அவர் சரியாக கட்சி வேலைகளை செய்யவில்லை என்று தெரிவதால் அவரை நாங்கள் கட்சியிலிருந்து நீக்கலாம் என்று நான் யோசிக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு ஃபோனில் யார்கிட்ட பேசுமா? வேணாம், இந்த கேமரா ஆஃப் பண்ணும். நீங்கள் நான் அண்ணா டீ குடிக்கிறீங்களான்னு கேட்பீங்களா? ஐயா நீங்கள் கொஞ்சம் தேநீர் அருந்துகிறீர்களான்னு கேட்பீங்களா?
கரெக்ட் தான் சார்.
கேட்பீங்களா? இல்லை இருங்க,
மேடை பேச்சு ஒரு தமிழ் ஒரு மாதிரி இருக்கும், நம்ம போன்ல பேசும்போது ஒரு மாதிரி இருக்கும்.
மேடை பேச்சு ஒரு மாதிரி, கேமரா முன்னாடி ஒரு மாதிரி, இயல்பாக பேசும்போது ஒரு மாதிரி.
ஒரு ஆனா பிசிறு பிகிரு அப்படிங்கறதெல்லாம் அந்த வார்த்தை சரியா?
நான் இப்படி இருக்கிறேன், நான் இப்படி கேட்குறேன், இந்த கேமரா ஏற்பட்டா நான் சொறிவனா இல்லையா?
ஆமா சார், பண்ணுவீங்க.
நான் சொறிவனா இல்லையா? கேமரா இருந்தால் சொரிய மாட்டேனே, ஏன் என்ன?
அந்த கான்சியஸ் இருக்கும்.
அது ஒரு அழகியல் உணர்வு. பொது வெளியில பார்க்குறவங்களுக்கு இப்படி பேசுனா அது ஒரு கேட்கிறவங்களுக்கு இனிமையாக இருக்கும். ஆனால் நான் தனியாக எங்கள் மனைவி சண்டை போடுறேன் பேசும்போது, எனக்கு துரோகம் செய்து விட்டாயே நீ, என்னை மரியாதை இல்லாமல் பேசி, நான் என் சனியனை ஏன் அப்படி பண்ண, உன்னெல்லாம் வெட்டி இப்படி தானே பேசுவோம்.
ஆமா
இது ஒரு இயல்பான உரையாடல். இந்த உரையாடல் என் வீட்டில் என் மனைவிக்கு, ஏன் என் மனைவியே என்ன இப்படி பேசலாம், நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா, உன்னை போய் கட்டினு வந்து ஏன் பேசுவாங்களா இல்லையா?
சார், உங்க வீட்டுல ஒரு நிமிஷம் இதை சொல்லிடுறேங்க, இத பேசுவாங்க.
பேசுவாங்களா இல்லையா? என் ஃபோனில் என் மனைவி பேசுனாங்கன்னு வச்சுங்களேன், என் ஃபோனில் இருக்குன்னு வச்சுங்களேன், ஏன்னா என் மனைவி பேசுனாங்கன்னு வச்சுங்க, நீலாம் ஒரு ஆளையா, உன்னை நம்பி வந்து நான் வாக்கப்பட்டேன்னு பேச வச்சுங்களேன், என்னை போலீஸ் கைது பண்ணு வச்சுங்களேன், நாளைக்கு நாம் தமிழர் ஸ்ரீதரை மனைவி கூட மதிக்கவில்லைன்னு இந்த ஆடியோ வெளியிடுவீங்களான்னு நான் கேட்கிறேன்.
ம். இல்ல, அது உங்க பர்சனல்ல போயிடும்
அதுதானுங்க, இதுவும் பர்சனல் தானுங்க.
சார்.
இது ஏங்க, இது ஏங்க யாரா நிர்வாகி யார் இல்லைங்க இருக்கு, யாருக்குமே இதுதான்.
காளியம்மாள் கட்சியில இருக்க ஒரு நிர்வாகி, நிர்வாகிக்கும் மனைவிக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
இப்போ எனக்கே ஒரு ஃபோன் வருது, நீங்கள் உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்கிறேன்.
ஆ
இன்னொரு தம்பியே ஃபோன் பண்ணுறாரு கட்சியிலேருந்து, அண்ணா அந்த தொகுதியில் தவறாக நடந்துட்டானே அந்த பையன், இன்னொரு தம்பியை வந்து மரியாதை இல்லாம பேசுறேன்னா, இல்லை அவனை முதல்ல அனுப்பி விட்றான், அவனை ரெண்டில் ஒன்று பார்க்குறான், அவனை தொலைச்சி காட்டுறான் நான் சொல்கிறேன்னு வச்சுங்களேன். இப்போ இதுக்கு என்ன வார்த்தையை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
சார், அதாவது இல்ல இருங்க, கரெக்டு தான்.
இல்லை நான் என்ன வார்த்தையை நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். இது பாருங்க, இப்போ நான் எப்படி சொல்கிறேன் பாருங்க, உங்களுக்கு 4 சோறு போட்டு சாப்பிட்டுவான்னு சொல்லுவோம் நம்ம.
ம் ம்
செத்த நடன்னுவோம். எப்படி செத்து நடக்கிறதா? 4 சோறுனா 4 பருக்கு எண்ணி உலகமே சிரிச்சுதுறான்னுவான், பூமி அப்படியே பொழந்துன்னு சிரிச்சுதா? சில சொல்லாடல்கள் சில தகவல்களை சொல்லும். அது குறிப்பால் உணர்த்துறது. அது சாதாரண இயல்பான பேச்சில் அது அழகு. பேசுறது மாதிரியே கூட இலக்கியத்தில் எழுதும் போதோ வேறு மாதிரி எழுதுவாங்க.
ம்
அப்போ எழுத்துக்குன்னு ஒரு தமிழில் ஒரு அழகு இருக்குது, வெளியில் இந்த நாடக பாணியில் பேசுறதுக்குன்னு ஒரு நடை இருக்குது, இயல்பாக பேசும்போது ஒரு நடை இருக்குது. அது இயல்பான நடை, அதில் ஒன்றும் பெருசாக நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இல்லை. இன்னொன்று, என்ன அப்படி பேசிட்டாரு, இது மோசமானதுன்னு சம்மந்தப்பட்டவர்கள் தானே சொல்லணும்.
ஆமா, காளியம்மாள் சொல்லணும், சிவசங்கரன் அவர் சொல்லணும்.
சொல்லணும். சொன்னமா? சொன்னாங்களா? சொன்னாங்க.
இல்ல, இன்னும் எதுவுமே சொல்லல.
சொன்னாலுமே அது அவர்களுக்கும் கட்சிக்குமான பிரச்சனை.
ஓகே.
அதில் வேறொரு ஆள் நீங்கள் தலையிட தேவையில்லை. இல்லை நான் இப்படி எடுத்துக்கிறேனே, உங்களுக்கு அப்படியே பெரிய அக்கறை, நீங்கள் ரொம்ப கவனம், அதெல்லாம் ஒருத்தர் மாண்பு குறைவாக ஒருத்தர் பேசிட்டா விடவே மாட்டீங்க, அவ்வளோ பெரிய நீங்கள் வீரனுங்கன்னா தங்கச்சி காளியம்மாள் மேலே பாட்டில் எடுத்து அடிச்சாங்கல்ல, மேடையில் பேசிட்டு இருக்கும்போது குவார்டர் பாட்டில் எடுத்து அடிச்சாங்கல்ல, ஒரு குவார்டர் பாட்டில் கீழே இருந்து மேலே வந்து மரணம் விளையிற அளவுக்கு வரைக்கும் காயம் வரும்ல.
மேடையில பேசும்போது. ஆமா,
இதற்கு திருச்சி சூர்யா சிலாகித்து கொண்டது என்ன, அப்படியே பொங்கந்து என்னன்னு நான் கேட்கிறேன். அப்படியே பொங்கணும் இல்லைங்க அவர். இதுக்குன்னா எப்படி ஒரு பெண் உறுப்பினர் அப்படி பேசலாம், அப்படி அக்கறைப்படுறவர் இதற்கு பேசியிருக்கணுமா இல்லையா? நேரு பேசினார்ல, நேரு எவ்வளோ மோசமாக பேசினாரு. இந்த இருக்காரு இந்த இன்ஸ்பெக்டர், இந்த டிஎஸ்பி, அவர் இன்ஸ்பெக்டர் தான். நம்ம கொலையில் இருக்கிறவனா கொலை இல்லாதுன்னு பண்ணுவான்.
கே.என். நேரு அமைச்சர் சொல்றேன்.
அமைச்சர் நேரு அவர் தான் சொல்கிறேன். அவர் வந்து இவன் வந்து ஒரு கொலைகாரனை வெளியே விட்டுடுவான். இது எங்க ஒன்றுமே பண்ணாதானே கொலை கேஸில் போடுவான், நம்மளால தான் இதுக்கு மேலே பேச முடியாதுன்னு பேசுகிறாரு. அதுதாங்க தவறான பேச்சு. அது அநாகரிகமான பொது வெளியில பப்ளிக் மீடியா அப்படின்னா என்ன சொல்றாருன்னா, ஒரு போலீஸ்காரன் ஒரு மினிஸ்டர் சொன்னான்னா ஒரு கொலைகாரனை விட்டுடுவான்.
பொது ம்.
இது against public law and order. நான் சொன்னேன்னா சம்மந்தம் இல்லாத ஒரு கொலை கேஸில் போடுவான். இதுதாங்க அசிங்கப்பட வேண்டிய பேச்சு. நாசரத்துவங்க பேசினார் பாருங்க, தூக்கி சேரை தூக்கி அடிக்க போனாருங்க. அதுதாங்க அவமானமான பேச்சு. இன்னும் இருக்கு, என்னால் சொல்ல முடியும், நீங்க விருப்பப்பட்டா நான் சொல்றேன்.
இல்ல, திமுக அமைச்சர்கள் என்னெல்லாம் சொன்னாங்க அந்த 1000 ரூபாய் வரும்போதுங்கிறது தெரியும்.
இல்லை இல்லை, இதுதான் பேச்சு, இதுதான் பேச்சு. ஓசி பஸ்ஸு ஓசி, அதுதாங்க பேச்சு. நீ வந்து தாழ்த்தப்பட்டதாண்டா, நீ தாழ்த்தப்பட்டதானே ராஜகண்ணப்பன் பேசினார்ல, அதுதாங்க இழிவான பேச்சு. எங்கள் வீட்டு பிள்ளைங்களை நான் இன்னைக்கு பேசுவோம், நாளைக்கு கட்டி பிடிச்சிப்போங்க, தோள் மேலே கை போட்டுப்போங்க.
சரி,
எங்களுக்கும் அவங்களுக்குமான, எங்கள் தங்கச்சிகளுக்கும் அண்ணனுங்களுக்கான பிரச்சனை, எங்கள் பிள்ளைங்களுக்கும் அப்பாங்களுக்குமான பிரச்சனை. உங்களுக்கு என்ன அக்கறை? நீங்கள் உண்மையிலே அக்கறைப்பட்டவர்னா, விருகம்பாக்கத்தில் ஒரு இது நடந்தது, விழா நடந்தது. தமிழச்சி தங்கப்பாண்டியனும் அம்மையார் கனிமொழியும் அந்த விழாவில் மேடையில் இருக்காங்க. ஒரு பெண் காவலர் தொடக்கூடாத இடங்களை தொடப்பட்டார், நசுக்கப்படாத கூடாத இடங்கள் நசுக்கப்பட்டது. பொங்கலையே நீங்கள் அன்னைக்கின்ற நீங்கள் தான் அப்படியே பெண்கள் மாண்புக்காக அப்படியே பிசுறுன்னு சொன்னாலே பொங்கிடுவீங்களே, நசுக்குனப்ப எங்கடா போனீங்க நீங்களாம்? அவ்வளோ மானஸ்தனுங்க நீங்கள். இப்போ என் கேள்வி என்னன்னா, உங்கள் நோக்கம் எதை நோக்கி நகருதுன்னு பாருங்க.
ஓகே
அந்த கமெண்ட்டை நான் ஒரு நடுநிலையாக ஒருத்தர் சொல்கிறவங்க, நடுநிலையில் யாரும் பேசலை, நான் பார்க்குறேன்.
சொல்றீங்க. சார். ஆமா சார்.
திமுக சார்புடையவர்கள் தான் பேசுகிறாங்க, அதிமுக காரர்கள் கூட பேசலை, நான் பார்க்குறேன். பொதுவான பத்திரிகையாளர்கள் இந்த சப்ஜெக்டை தொடவே இல்லை, நான் பார்க்குறேன்.
ம்
அப்போ அவர்களுக்கெல்லாம் அது நியாயமான புரிதல் இருக்குது. இவரும் கூட இது போன்ற விஷயங்களை பேசிட்டு இருந்தாரு, நான் எப்பயுமே அதை பேசினா விட மாட்டேங்க அப்படின்னு சொன்னா போகிறோம். ஏங்க, இவரே ஃபோனை ட்ராப் பண்ணி போடுறது தானுங்க, இவரே அண்ணாமலை ரெக்கார்டிங்களை போடுறது தானுங்க, இவங்க கட்சிக்கே அது பழக்கம் தானுங்க.
ம்
இவங்க என்னங்க பண்ணாங்க? கேடி ராகவன் எப்படிங்க காலி பண்ணாங்க? இதெல்லாம் இவங்களுக்கு, அதனால அவங்களுக்கு இயல்பு, அவங்ககிட்ட நம்ம மாண்பெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, இதன் மூலமாக அந்த நோக்கத்தை வெளிப்படுத்த நான் விரும்புகிறேன். மக்களுக்கு அந்த நோக்கத்தை படம் பிடிச்சு காட்ட விரும்புகிறப்ப இது நோக்கம் வந்து ஐயோ நாம் தமிழர் கட்சியே சரியில்லை, அவங்கள பார்த்தா பெண் உறுப்பினர்கள்லாம் எப்படி பேசிட்டாங்க அப்படின்னு பேச, இது ரொம்ப இயல்பான பேச்சு. எந்த மனசாட்சி உள்ளவங்களுக்கும், எந்த புருஷன் பொண்டாட்டி உரையாடலையும், எந்த அண்ணன் தம்பி உரையாடலையும், எந்த அப்பா மகன் உரையாடலையும், ஒரு அப்பா கிட்ட போய் பையன் கிட்ட என் பையன்ப்பா சரியே இல்லைப்பா, தத்தலப்பா, அது ஊரை சுற்றினே இருப்பான்னு சொல்லுவான்.
ம்
ஆனால் அந்த அப்பா தான் போய் ஃபீஸ் கட்டுவான்.
சொல்லுவாங்க.
இவன் உடஞ்சி ஹாஸ்பிட்டல் விழுந்துட்டான்னா, இவன் அடிபட்டு ஆக்சிடென்ட்ல கட்டான்னா கிட்னி வேணும்னா அந்த அப்பா தான் கொடுப்பான். அந்த வார்த்தைக்கு இல்லை என்ன இருந்தாலும் மகனாக இருந்தாலும் அப்படி பேசியிருக்கக்கூடாதுன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியாதோ அப்படித்தான் நான் இதை சொல்லுவேன்.
அப்ப இது ஒரு உட்கட்சி பூசல், இதுல நீங்க தலையிட, அதாவது உட்கட்சி விவகாரம் அப்படி எடுத்துக்கலாமா சார்?
பூசலே கிடையாதுங்க. ஒரு தகவல் வருது தொடர்ச்சியாக, ஒருத்தர் ஒரு உறுப்பினரை பற்றி தவறான தகவல் வருது.
தவறா? ஆமா.
அப்படி இல்லைன்னா சரிதானே பண்ணி ஆகணும், அது நீக்கி தானே விடணும் அப்படின்ற பொருளை பேசுகிறாங்க.
சரி.
அதுக்கு பிறகு அந்த தகவலோட உண்மைத்தன்மை நடவடிக்கை எடுக்கும் விசாரிக்கணும்ல.
ம்.
யார் அந்த குற்றத்தை சொன்னார்களோ தொடர்ச்சி அவரே போய் அந்த சம்மந்தப்பட்ட நபரிடமே கையை பிடிச்சின்னு நான் தப்பாக பேசிட்டோமா, நான் தப்பாக உன்னை பற்றி புகார் சொல்லிட்டோமான்னு சொல்லி அது முடிவுக்கு இதெல்லாம் வருடங்கள் ஆகுது. அதற்கு பிறகுதான் அண்ணன் வந்து காளியம்மாள் குலசாமின்னு பேசுனது அதுக்கு பிறகுதான்.
ஓகே
என்ன கேட்கிறேன், ஒரு தலைவனுக்கு அப்படி ஒரு எண்ணம் வந்து விடாதா? இல்லை அந்த உரிமை இருக்கக்கூடாதா? ஒருத்தர் குற்றச்சாட்டு செய்யப்பட்டா உங்களுக்கு இப்போ உங்களுக்கு பிரச்சனை என்னன்னா இந்த ஒரு வார்த்தை தானா?
சார், உரிமை இருக்கும். இல்ல அதுதான் சொல்றேன். இல்ல இந்த பிசிறு பிறகு வார்த்தையே விட்டுடுங்க, வார்த்தை பத்தி எங்க மென்ஷன் பண்ணல. என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொண்ணு நல்லா தானேப்பா நாம் தமிழருக்கு வேலை செஞ்சது, இப்போ சடனா அந்த பொண்ணை நீக்கிட்டா ஏன் நீக்குறாங்க? அதுக்குன்னு ஒரு ரீசன் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல சார் அதை நான் சொல்லிடுறேன்.
இல்லை நீக்கிட்டா நீக்கனா நீங்க ஹைப்பத்தட்டிக்கலா பேசாதீங்க. நீக்கனா
நீக்கினால் அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, இப்ப அந்த பொண்ணு தொடர்ந்து தேர்தலை நின்னாங்க, தோத்துட்டாங்க. ஒருவேளை அந்த இடத்துல காளியம்மாளுக்கு பதிலா வேற யாரா நிற்க வச்சிருந்தா ஜெயிச்சிருப்பாங்களோன்ற எண்ணத்து இப்ப seeman க்கு வந்துருச்சு அப்படிங்கிறாங்க.
அதெல்லாம் நீங்க யார் வேணா எது வேணா நீங்க உங்க விருப்பத்துக்கு பேசிக்கலாம், தப்பு இல்லை.
ம்.
கருணாநிதி அடிக்க போன சேகர் பாபு அவர்கள் இன்னைக்கு திமுகவில் முக்கிய உறுப்பினராக இருக்காரு.
ம்.
அம்மையார் ஜெயலலிதாவை பச்சை குத்தி கொண்டு மொட்டை போட்டுக்கொண்டு உருண்ட செந்தில் பாலாஜி இன்னைக்கு திமுகவில் இருக்கிறாரு.
ம்.
இதுதான் நீங்க நேரடியான எதிர் எதிர் நிலைப்பாடு.
மாறுதல். ஓகே,
இதுதான் வந்து சந்தர்ப்பவாதம், இதுதான் காசுக்காக எதை வேணா தின்றது ஐயா.
சரி.
இந்த வேலையை யாரும் செய்யலை இங்கே.
ம்.
நான் கேட்கிறேன், நீங்க உங்கள் பார்வைக்கு ஆக பெரியவர்களாக தெரிகிற அல்லது மிகச் சரியான செயல் வீரராக தெரிகிற அவர்கள் மீது குற்றங்கள் இருக்கக்கூடாதா? இருந்தால் அதை சரி செய்யக்கூடாதா?
சரி.
அவர்களை கண்டிக்க ஒரு கட்சி தலைமைக்கு உரிமை இருக்கிறதா இல்லையா? இன்றைய இருக்கிற தகவல் யுகத்தில், டிஜிட்டல் வேர்ல்டில் நீங்கள் எந்த செய்தியும் மறைக்க முடியாது.
seeman ை தாண்டி நாம் தமிழர்ல பேசக்கூடிய ஆட்களே விரல் விட்டு எண்ணக்கூடிய ஆட்கள் தான் இருக்காங்க. இரண்டாம் கட்ட தலைவர்களே நாம் தமிழர்ல இல்ல. அதுதான் இந்த கட்சியினுடைய தோல்விக்கும் காரணம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவர் வளர்க்கல, வளர விடல அப்படிங்கிறாங்க.
இல்லை இல்லை, யாரையும் வளர்ப்பதோ யாரையும் தடுப்பதோ யாராலையும் முடியாது.
கார்த்திக் மோனிஷாவோட மேட்டருமே இப்ப பெருசா பேசப்படுதே சார்.
ஒரு ரிலேஷன்ஷிப் மலர்றதையும் அது பிரேக்கப் ஆகிறதையும் நீங்கள் குற்றமாக சொல்ல முடியாது. ஒருத்தர் ரெண்டு பேருக்குள்ள நடந்த பிரச்சனையை இழிமகன் மட்டும்தான் பேச முடியும், நேர்மையான சிந்தனை உடையவன் பேச முடியாது. இது தொடர்ச்சியாக இப்படி பேசு பொருளாக இருக்கிறதுனால இன்னும் மக்களிடம் எங்கள் கட்சி நெருக்கமாக போகும்னு எதிர்பார்க்கிறோம். இந்த வீடியோக்கள் எதுலையுமே எனக்கு தெரிந்து இழிவான சொல்லாடல் எதுவுமே இல்லை, இழிவான நோக்கம் இல்லவே இல்லை.